ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நான் உங்கள் அக்ரி பாண்டியன் பேசுறேன். இப்போ வந்து பாத்தீங்கன்னா கொரோனா காலத்துல நாம எடுத்துக்கிட்ட தடுப்பூசி கோவிஷீல்டு வந்து பாத்தீங்கன்னா நிறைய சைடு எஃபெக்ட்ஸ் வருது அப்படின்னு இப்போ ஒரு விஷயம் வந்து பரவலா பேசப்படுது. அந்த விஷயம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு பெரிய இஷ்யூவா வர அளவுக்கு ரீச் ஆயிருக்குன்னு சொல்லுவாங்க. அதை பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். ஸோ சேனலை பார்த்துட்டு இருக்கிறது நீங்கள், அதை தொகுத்து வழங்கும் போது நான் உங்கள் அக்ரி பாண்டியன். கண்டினியூவா நம்ம வீடியோஸை பாருங்க. இப்போ நம்ம நிகழ்ச்சிக்குள்ள போலாம் வாங்க. கொரோனாவுக்கு தடுப்பு மருந்தா அதிக அளவுல இந்தியாவில் பயன்படுத்தப்பட்டதுன்னு வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு தடுப்பூசிங்க. ஒன்னு கோவேக்சின், ரெண்டு கோவிஷீல்டு. இதுல வந்து பாத்தீங்கன்னா இந்த கோவேக்சின், கோவிஷீல்டு இந்த மருந்தோட தன்மை இதை பத்தி நம்ம பார்ப்போம். இந்த மருந்துகளை பத்தின ஒரு சில விஷயங்கள் தெரிஞ்சுட்டு அதுக்கப்புறம் இதோட சைடு எஃபெக்ட்ஸை பத்தி நம்ம பார்ப்போம். முதல்ல வந்து பாத்தீங்கன்னா கோவேக்சின். இந்த கோவேக்சின் மருந்து வந்து பாத்தீங்கன்னா இந்தியா சார்பில் பாரத் பயோடெக் கெமிக்கல் நிறுவனம் தான் தயாரிக்கப்பட்டது தான் இந்த கோவேக்சின் மருந்து. ஆனா கோவிஷீல்டு வந்து பாத்தீங்கன்னா பிரிட்டன்ல இருக்கக்கூடிய அஸ்ட்ராஜெனகா நிறுவனம் அவங்க மூலியமா தயாரிக்கப்பட்டது தான் இந்த கோவிஷீல்டு மருந்து. ஸோ இந்தியாவில தான் இந்த மருந்துக்கு கோவிஷீல்டுன்னு பேருங்க. பிரிட்டன்ல வந்து பாத்தீங்கன்னா அஸ்ட்ராஜெனகா அந்த பேர்ல தான் வந்து பாத்தீங்கன்னா இந்த தடுப்பூசியை போட்டிருக்காங்க. இந்தியாவில் வந்து பாத்தீங்கன்னா பிரிட்டன்ல இருக்கக்கூடிய அஸ்ட்ராஜெனகா நிறுவனம் கிட்ட இருந்து அந்த மருந்தை சீரம் அந்த கம்பெனி வாங்கி என்ன பண்றாங்கன்னா அதுக்கு கோவிஷீல்டுன்னு பேர் வச்சு இந்தியாவில் இருக்கிற மக்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா கோவிஷீல்டு தடுப்பூசி மருந்துன்னு வந்து போடுறாங்க. கோவேக்சின் எதிலிருந்து தயாரிக்கப்படுதுன்னு வந்து பாத்தீங்கன்னா கொரோனா வைரஸோட ஆன்டிபாடியிலிருந்து தயாரிக்கப்பட்டது தான் வந்து பாத்தீங்கன்னா கோவேக்சின் தடுப்பு மருந்து. இன்ஆக்டிவ் மோட்ல இருக்கக்கூடிய வைரஸோட ஆன்டிபாடியிலிருந்து எடுத்து நம்ம உடம்புக்குள்ள நோய் எதிர்ப்பு சக்தியை போராட வைக்கிறது தான் வந்து பாத்தீங்கன்னா கோவேக்சின் மருந்து. அடுத்து கோவிஷீல்டு எதிலிருந்து தயாரிக்கப்பட்டதுன்னு வந்து பாத்தீங்கன்னா இது கொஞ்சம் கிரிட்டிக்கல், நம்ம சொல்றதுக்கே தயக்கமா இருக்குதுங்க. சிம்பான்சி குரங்குல இருந்து எடுக்கப்பட்டது தான் வந்து பாத்தீங்கன்னா இந்த கோவிஷீல்டு மருந்து. ஏன்னா குரங்கோட ரத்தத்துல இருந்து எடுத்து எங்களுக்கு தடுப்பூசி போட்டீங்கன்னா அதுதான் இல்ல. சிம்பான்சி குரங்குக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு விதமான சளி பிரச்சனை வருங்க. மனுஷனுக்கு எப்படி சளி இருக்குதோ அதே மாதிரி சிம்பான்சி குரங்குக்கு சளி இருக்கு இல்லைங்களா? ஸோ அந்த சளியில வந்து பாத்தீங்கன்னா அட்ரினோ வைரஸ் அப்படின்னு ஒரு வைரஸ் இருக்கு. அந்த வைரஸ்க்கு இந்த கொரோனா வைரஸை எதிர்த்து தாக்கக்கூடிய ஆன்டிபாடியை உருவாக்கக்கூடிய ஒரு எதிர்ப்பு திறன் இருக்கு. அதுல இருந்து எக்ஸ்ட்ராக்ட் பண்ணி இந்த கொரோனா வைரஸ் கூட சண்டை போடக்கூடிய ஒரு ஆன்டிபாடி தான் வந்து பாத்தீங்கன்னா இந்த கோவிஷீல்டு மருந்து. கோவேக்சின், கோவிஷீல்டு இது ரெண்டுத்துலயும் வந்து பாத்தீங்கன்னா கோவிஷீல்டு போட்டவங்களுக்கு தான் சைடு எஃபெக்ட் வந்திருக்கா, கோவேக்சின் போட்டவங்களுக்கு இல்லையானா கோவேக்சின் போட்டதுலயும் வந்து பாத்தீங்கன்னா ஒரு சில சைடு எஃபெக்ட்ஸ் வந்திருக்கு. அது வந்து பாத்தீங்கன்னா சின்ன சின்ன side effect, temporary side effects. அது என்னன்னு வந்து பாத்தீங்கன்னா போட்ட அன்னைக்கு ஃபீவர், வாமிட் சென்சிங், ஸோ இந்த மாதிரி நார்மலா இருக்கக்கூடிய ஒரு சில சிம்டம் தான் வந்து பாத்தீங்கன்னா இந்த கோவேக்சின் போட்டவங்களுக்கு. ஆனா கோவிஷீல்டு போட்டவங்களுக்கு ஆரம்ப காலகட்டத்தில் டெத் கேஸ் எல்லாம் வந்திருக்கு. அதாவது நடிகர் விவேக் சார் எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா கோவிஷீல்டு போட்டு மறுநாள் வந்து ஹார்ட் அட்டாக்னால இறந்துட்டாரு. பட் இதனால வந்து அவர் இறக்கல அப்படின்றது வந்து பாத்தீங்கன்னா மருத்துவ அறிவிக்கை. கோவிஷீல்டுல வந்து பாத்தீங்கன்னா அந்த கொரோனா நோயை எதிர்த்து தடுக்கக்கூடிய சக்தி வந்து 98% இருக்குது. ஆனா கோவேக்சின்ல வந்து பாத்தீங்கன்னா வெறும் 92% தான் வந்து பாத்தீங்கன்னா எதிர்த்து தாக்கக்கூடிய சக்தி கொரோனா வைரஸை இந்த கோவேக்சின்ல இருக்கு. இப்ப திடீர்னு இந்த தடுப்பூசியினால சைடு எஃபெக்ட்ஸ் வருது, அதாவது டிடிஎஸ் அப்படின்ற ரத்தம் உறைதல் பிரச்சனை, இதனால ஹார்ட் அட்டாக், பெராலைசிஸ், ஸோ இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் வர்றது வந்து பாத்தீங்கன்னா நம்ம ஜனங்களுக்கு ஒரு பயத்தை கிளப்பிருக்குன்னு சொல்லாங்க. எதனால திடீர்னு இந்த இஷ்யூ வந்து பாத்தீங்கன்னா பிரிட்டனை சேர்ந்த ஸ்காட் அப்படின்றவர் என்ன பண்றாருன்னா கோர்ட்ல வந்து ஒரு கேஸ் ஃபைல் பண்றாரு. என்னன்னு, நான் வந்து இந்த கோவிஷீல்டு தடுப்பு மருந்து எடுத்துக்கிட்டதுனால எனக்கு மூளை செயலிழப்பு வந்துருச்சு, அதே போல நரம்பு மண்டல பாதிப்பு வந்துருச்சு, எனக்கு இருதய நோய் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள்லாம் வந்திருக்கு. ஸோ இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா நான் அந்த கோவிஷீல்டு, அதாவது அஸ்ட்ராஜெனகா அப்படின்ற மருந்து, தடுப்பூசி மருந்து போட்டுக்கிட்டதுனால தான் எனக்கு இந்த மாதிரி பிரச்சனை வந்திருக்கு அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா கோர்ட்ல ஒரு கேஸ் ஃபைல் பண்றாங்க. இதுக்கு ரிப்ளை வந்து பாத்தீங்கன்னா ஆரம்ப காலகட்டத்தில் இந்த அஸ்ட்ராஜெனகா நிறுவனம் என்ன ரிப்ளை கொடுத்துருக்காங்கன்னா, இது வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி பிரச்சனைகள் வர்றது கிடையாது எங்க மருந்துல அப்படின்னு ஆரம்பத்துல சொன்னாலும் இப்ப அவங்களே வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா ஒத்துக்கிட்டு இருக்காங்க. என்னன்னு, அரிதிலும் அரிதாக ஒரு சில பக்க விளைவுகள் இந்த அஸ்ட்ராஜெனகா மருந்து மூலியமா வரலாம். அதாவது கோவிஷீல்டு அப்படின்னு இந்தியாவில் சொல்லக்கூடிய அஸ்ட்ராஜெனகா மருந்து மூலியமா அரிதிலும் அரிதாக ஒரு சில பக்க விளைவுகள் வரலாம். அந்த அரிதிலும் அரிதாக அப்படின்ற வார்த்தைக்கு என்ன அர்த்தம்னா, 10 லட்சம் பேருக்கு நாங்க இந்த தடுப்பூசி போட்டிருக்கோம்னா அதுல வந்து பாத்தீங்கன்னா ஒரு 10 பேரு 15 பேருக்கு தான் இந்த மாதிரி சைடு எஃபெக்ட்ஸ் வரும். போட்ட எல்லாருக்குமே இந்த மாதிரி சைடு எஃபெக்ட்ஸ் வரல அப்படின்றது அவங்களோட கருத்து. ஸோ இவர் ஒருத்தர் கேஸ் போட்டதுனால தான் இவ்வளவு பிரச்சனை வந்திருக்கா, இவ்வளவு பெரிய இஷ்யூ ஆச்சா உலக அளவில் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா இந்த ஸ்காட் அப்படின்றவரை பின்தொடர்ந்து பிரிட்டன்ல வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட 50 பேர் கேஸ் பதிவு பண்ணியிருக்காங்க. இதே மாதிரி எனக்கு மூளை செயலிழப்பு பிரச்சனை வந்திருக்கு, இருதய பிரச்சனை வந்திருக்கு, நரம்பு மண்டல பிரச்சனை வந்திருக்குன்னு அவங்களும் வந்து பாத்தீங்கன்னா கேஸ் ஃபைல் பண்ணியிருக்காங்க. அதனாலதான் இந்த விஷயம் வந்து இவ்வளவு பெரிய இஷ்யூ ஆயிருக்குதுங்க. சரி, இந்த கோவிஷீல்டு தடுப்பூசியை போட்டுக்கிட்டதுனால அரிதிலும் அரிதா சைடு எஃபெக்ட்ஸ் வரலாம் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா அந்த அஸ்ட்ராஜெனகா நிறுவனமே சொல்லிட்டதுனால அந்த பிரிட்டனை சேர்ந்த நீதிமன்றம் என்ன உத்தரவு போட்டிருக்காங்கன்னா, நீங்க இதை ஒத்துக்கிட்ட வகையில இவங்களுக்கு கண்டிப்பா இழப்பீடு வழங்கிதான் ஆகணும் அப்படின்னு வந்து ஒரு தீர்ப்பு வந்து சொல்லியிருக்காங்க. சோ இப்போ நம்ம ஜனங்களுக்கு வந்திருக்க ஒரு பயம் என்னன்னா, நம்ம தடுப்பூசி, நம்மளும் வந்து இந்த கோவிஷீல்டு தடுப்பூசி போட்டிருக்குமே, ஸோ நமக்கும் இந்த மாதிரி சைடு எஃபெக்ட்ஸ் வருமா அப்படின்னு நீங்க ஃபீல் பண்ணீங்கன்னா 100% இப்போ வர்றதுக்கு அதுக்கான வாய்ப்புகள் இல்லைன்னே சொல்லாங்க. ஒரு தடுப்பூசியோட வீரியம் வந்து பாத்தீங்கன்னா 6 மாசம் தான். அதே போல இந்த கோவிஷீல்டு போட்டுக்கிட்டவங்க கிட்டத்தட்ட 2.5 வருஷத்துக்கு மேல ஆகி போச்சு. இந்த சைடு எஃபெக்ட்ஸ் வந்திருந்தா அந்த 6 மாத காலங்களுக்குள்ளேயே வந்திருக்கணும். ஸோ நம்மளுடைய ஜனங்கள்லாம் வந்து பாத்தீங்கன்னா 2 வருஷத்துக்கு முன்னாலே இந்த கோவிஷீல்டு தடுப்பூசி போட்டாங்க. ஸோ போட்ட நாள்ல இருந்து 6 மாசத்துக்குள்ளதான் இந்த சைடு எஃபெக்ட்ஸ் வரணுமே தவிர கிட்டத்தட்ட 2 வருஷத்துக்கு மேல ஆகி போச்சு. அதனால இப்போ இதை பத்தி நம்ம பயப்படுறதுல பிரயோஜனமும் இல்லை, பயப்படுறதுல ஒரு அர்த்தமும் இல்லைன்னு தான் நம்ம சொல்ல முடியுங்க.